ஒளிரும் பூ இதழ் 11. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த அன்பார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. ஒளிரும் பூ பார்ட் 10 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். பார்ட் 11 இன்னைக்கு பார்க்கலாம். அதில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். பார்ட் 10ல் என்ன பார்த்துருந்தோம்? அவள் போய் அந்த பூக்கிட்ட நீ எப்பயும் ஒளி வீசிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு பார்த்தா அடுத்த நாள் காலம்புற வந்து பார்த்தா கமலாவுக்கு அந்த ஒளி தெரியல, ஆனால் இந்த ஷென்பாக்கு அந்த ஒளி தெரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, ஒவ்வொரு அவளோட விருப்பங்கள் ஒவ்வொன்றா அந்த பூக்கிட்ட சொல்லி நிறைவேற்றிக்கிறா. அவளோட விருப்பத்தை மட்டும் இல்லை, அந்த ஊரில் யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த பூவை அவள் யூஸ் பண்ணிக்கிறா. அந்த பூவுக்கு ஒரு பேரும் வைக்கிறா. என்ன பேர் வைக்கிறா, என்னென்ன அவ வேண்டிக்கிறா அப்படிங்கிறத இந்த பார்ட் 11ல் பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்க்கலாம் ஷென்பா என்று சொல்லிவிட்டு கமலா சோகத்தோடு உள்ளே சென்று விட்டாள். அந்த பூவையே பார்த்து கொண்டிருந்த செண்பகத்திற்கு அதற்கு ஒரு பெயர் வைக்கலாம் என்று தோன்றியது. அந்த பூ கமலா மூலம்தான் கிடைத்தது. அதன் நிறம் நீல நிறமாக இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்களும் அவள் மனதில் வந்தன. அதனால் அவளுக்கு நீல்கமலி என்று பெயர் வைக்கலாம் என்று தோன்றியது. நீல்கமலி என்று ஒரு முறை கூப்பிட்டு பார்த்தாள் செண்பகம். உடனே அந்த பூவும் தலையசைத்தது. உனக்கு அந்த பேர் பிடிச்சிருக்கா என்று கேட்டாள் செண்பகம். அது பலமாக தலையசைத்தது. ஓ, உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா என்று கேட்டாள் செண்பகம். ஆம் என்பது போல் அது தலையசைத்து கொண்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு சிரித்துக்கொண்டே உள்ளே சென்று விட்டாள் செண்பகம். அன்று செண்பகம் பள்ளி விட்டு வீடு திரும்பும்போது அவளுடன் படித்த பையனுக்கு விபத்து ஏற்பட்டதை கேள்விப்பட்டாள். அவன் பிழைப்பது கஷ்டம் என்று மருத்துவர்கள் சொன்னதையும் கேள்விப்பட்டாள். உடனடியாக நீல்கமலியை சென்று தனது கோரிக்கையை எடுத்துரைத்தாள். குமாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு நீல்கமலி, அவன் நல்லபடியாக குணமாயி வீட்டுக்கு வரணும், நீதான் அதுக்கு ஹெல்ப் பண்ணும் நீல்கமலி என்று சொன்னாள் ஷென்பா. அவளின் கோரிக்கையை அந்த நீல்கமலி நிறைவேற்றிவிட்டது. இப்படி அந்த நீல்கமலியின் மூலம் அந்த ஊரில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அவள் நன்மையை செய்யத் தொடங்கினாள். ஒவ்வொன்றாக அவளின் கோரிக்கையை அதனிடம் வைத்தாள். அதுவும் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்தது. அவள் அந்த ஒளி வீசும் பூவின் மூலம் அவள் இருந்த ஊரையே ஆனந்தமயமான ஒளி வீசும் ஊராக மாற்றிவிட்டாள். முற்றும் என்ற வார்த்தையை பார்த்துவிட்டு தான் படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வைத்தாள் காவ்யா. அவள் கண்களில் நீர் நிறைந்திருந்தது.
மீண்டும் மலரும்.